அரசியல்ன்றது புலிவால பிடிச்ச கதை தான். ஒரு கட்சியில நீங்க கட்சியினால சில வழக்குகள் வந்திருக்கும். அப்புறம் நீங்க திடீர்னு போய் வீட்டுக்குள்ள கதை அடைச்சிட்டு வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. இவர் அதைத்தான் விரும்புறாரு. இப்ப கல்யாண சுந்தரா அவர் ராஜீவ்காந்தியில விளக்குறோட அவர் என்ன நினைக்கிறாருன்னா, கட்சியை விட்டு விலக்கிட்டா நீங்க வாட்டுக்கு நீங்க அவர் வழக்கறிஞர் வேலையை பார்க்கணும், அவர் பேராசிரியர் வேலையை பார்க்கணும், அரசியல் எதுவும் போகக்கூடாது. அந்த கட்சிக்குள்ள இருக்க தம்பிகளே இப்ப அண்ணே நீங்க அமைதியா இருங்க, கொஞ்ச நேரத்துக்கு திருப்பி கட்சிக்கு வாங்க, நீ அமைதியா இருங்க, அண்ணே சரியாயிருவாருன்னா என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, சீமான் கூட இருக்க ஆளுகள் சரியில்லை, அண்ணனை கெடுக்கிறாங்கன்னு. அப்படிலாம் இல்லை, இவர் சரியா இருந்தா கூட இருக்காள் சரியா போகுது, இவர் சரியில்லைன்றதுதான் அந்த கூட இருக்க ஆளுகளே. நீங்க நல்லவனா இருந்தா தானே நல்லவனை கூட வச்சுக்கிறீங்க. நீங்க இதுல உண்மையா திறமையா இருக்காலும் கட்சிக்குள்ள வச்சுக்கிற மாட்டானா? அது எந்த கட்சியிலுமே இன்னைக்கு இருக்க பாரதிய ஜனதா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தையா இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், அதிமுக, யாருமே திறமையான ஆட்களை எந்த கட்சியில இருந்து விட மாட்டாங்க. சில தப்பே செஞ்சாலும் கூட கூப்பிட்டு கண்டிச்சு செய்வாங்க. இந்த கட்சிகளை பொறுத்தவரை திறமையா இருக்கக்கூடாது, நல்லவனா இருக்கக்கூடாது. ஒண்ணுமே இல்லாம நீ சும்மா பேருக்கு போட்டுக்கிட்டு தெரிஞ்சுன்னா கண்டுக்கிற மாட்டாங்க. குடிச்சுக்கிட்டு கூட்டம் முடிஞ்சோட போய் சாராயம் குடிச்சு போட்டு அவர் பொம்பளை குடிக்கிறதா இருந்தா கண்டுக்கவே மாட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு தாழ்வு மனப்பான்மை அந்த வந்து மாத்திக்கிறணும்.
இல்ல
அவர் ஒரு பிறவி குணம், அதை மாத்த முடியாது.
இல்ல அது புரியுது. ஆனா இப்ப பாசிங்ல ஒண்ணு சொல்றீங்க, குடிச்சுக்கிட்டு பொம்பளை பொறுக்கியா இருந்தா வச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா? அப்படி குடிகாரர்களா இருக்கிறவங்களா முழு நேரமா இருக்கிறவங்க நிர்வாகிகளா போட்டுக்கிறாங்களா?
ஆமாங்க, இப்ப எனக்கு தெரிஞ்சுட்டு அந்த கட்சியில யாரும் குடிக்காத ஆளு எனக்கு இல்ல, தெரிஞ்சுட்டு இல்ல. இப்ப நான் சொல்றேன்ல, நீங்க சொல்லுங்க, நான் உங்க கட்சியில மாவட்ட செயலாளர் இருந்தேன், நிஜாமா கூட போட மாட்டேன் நான் சொல்றேன்ல. இது எத்தனை பேர் உங்க மாவட்ட செயலாளர் சொல்ல சொல்லுங்க. நீங்க மதுவை பத்தி பேசுறீங்கல்ல, என் தம்பி இன்னைக்கு நீங்க மது ஒழிப்பு போராட்டம் பண்ணணும், கடையை மூடணும்னு நினைக்கிறீங்கல்ல, நீங்க ஒரு அறிக்கை விடுங்க, என் கட்சியில குடிக்கிற ஆளு வராதேன்னு. அப்புறம் அவரே கட்சிக்குள்ள இருக்க முடியாதுல்ல, அவர் ஒதுங்கி இருக்கணும், அவர் குடிக்கிறாருல்ல. நாங்க ஐயா காரைக்குடி கூட்டத்துல கூட்டம் முடிஞ்சு நாங்க தான் வண்டியில ஏத்தி விடுறோம். திருப்பி வந்து இங்க மதுரையில இறங்கும் போது குடிச்சிருக்காரு. அப்புறம் இங்க வண்டிகளையும் ஊத்தி கொடுத்துறாங்க அவருக்கு. அந்த அளவுக்குலாம் பொறுமை இல்லை அவருக்கு.
அதுக்கு தான் கூட வச்சிருக்கிறாரு ஆட்களை.
அந்த வண்டியில வேற யாரையும் ஏத்த மாட்டாங்க. அந்த வண்டிக்குள்ள அந்த ஓட்டுநர் 2 பேர் 3 பேருக்கு கூட இருப்பாங்க. அவர் ஊத்தி கொடுக்குற ஆள் மாதிரி இல்ல. மத்த ஆளுகள் நாங்க ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல 12 பேர் கூட ஏத்திட்டு போவோம் பின்னாடி போற வண்டியை. அந்த வண்டிக்குள்ள வேற யாரும் ஏத்த மாட்டாங்க. ஏன் அதுல ஒரு 4 பேர் ஏத்திட்டு போக வேண்டியதானே, ஏன்னா தெரிஞ்சு போயிரும்ல.
சரி,
அது ஒரு அங்க போற வரையும் சொகுசு அப்படியே பேசிட்டு போறது. ஒரு 2012ல நான் அண்ணன் கூட போய் கன்னியாகுமரி விட போறோம். அப்ப சொல்றேன், இந்த அண்ணன் இந்த ஏன்னா பாருங்க இப்ப இத்தனை லட்சம் பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு. அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, தம்பி அத்தனை லட்சம் பேர் செத்ததுனால இங்க அரசியல் பண்ண முடியுதுன்னு. எனக்கு மனசுக்குள்ள என்னடா இப்படி சொல்றாரு ஒரு தலைமை, இப்படி எதுக்குனால சொல்றாரு, இப்படி யாரா சொல்லுவாங்களா, இங்க செத்ததுனாலதான் இங்க அரசியல் பண்ண முடியுதுன்றாரு. ஒரு வருத்தப்பட்டு ஆமாடா தம்பி செத்து போயிட்டாங்கடா, ரொம்ப வருத்தம் தாண்டா, என்னடா பண்ற, அதுக்கு தாண்டா நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. செத்ததுனாலதான் அரசியல் பண்ண முடியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப அவரை சந்திச்சதுக்கு முன்னாடி எத்தனை பேர் தலைவரை சந்திச்சிருக்காங்க. அவங்க யாராவது ஒருத்தங்க அங்க இட்லி கடை சாப்பிட்டா ஆமக்கறி சாப்பிட்டோம் ஏதாவது சொல்றாங்களா? அங்க ஒண்ணு இருந்தா தானே சாப்பிடுவோம். அப்பெல்லாம் ஒண்ணு இல்லைங்க ஐயா. கீழே இருக்கவங்களுக்கு என்னவோ அதுதான் அவங்க தலைவருக்கு உணவு.
இல்ல அது புரியுது. இப்ப நீங்க அப்படி பேசும்போது ஒண்ணு சொல்லிட்டு போறீங்க, அத்தனை லட்சம் பேர் செத்ததுனாலதான் நம்ம அரசியல் செய்ய முடியுது அப்படின்னு. அதை வச்சுதான் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அதை சொல்லிதான் வந்து மக்கள்கிட்ட வந்து ஆதரவு திரட்டினாங்க, ஓட்டு கேட்டாங்க. அந்த இறந்து போன படங்களை ஆல்பமாக வைத்து கொண்டுதான் மக்கள்கிட்ட வந்து வேலை செஞ்சாங்க. ஆனா அதை வச்சுதான் அரசியல் செய்ய முடியுதுன்னு அது ஒரு சாதகமான விஷயமா அவர் பேசுறாரு. அப்படியா?
இல்லையா? அப்படி சொல்லலைங்க அவரு. அப்படி சொல்லியிருந்தா அது வேற.
அங்க செத்தனாலாட இங்க நம்ம கட்சியை ஆரம்பிச்சோம்னு சொன்னா வேதனையில ஆரம்பிக்கிறது வேற. நம்ம இன்னைக்கு அரசியல் செய்ய முடியல, அவன் சாகலைன்னா நம்ம அப்படியே அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.